ஸ்டார்ட் தாங்க. ஆ பண்ணுங்க. Very good. ஆ jump பண்ணுங்க. Very good. Fast. Super. Very good. Super. Very good. Very good. Ball வைக்கலையா? வினோதினிக்கு தொப்பி போடுமா? சூப்பர். வினோதினிக்கு தொப்பி போடு. சமத்த குட்டிடா. எட்டு கூட்டல் பதினெட்டு ஈக்குவல் டு எட்டு கொடுத்துருக்கேன். மூணு பேரும் சேமாக கண்டுபிடிங்க. ஆன்சர் யார் கண்டுபிடிக்கிறீங்க சொல்லுங்கள். நகருங்க, கண்டுபிடிச்சி செய்யுங்க. யார் கண்டுபிடிக்கிறேன்னு
மிஸ் நான் கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? செய்யுங்க பார்க்கலாம். ஓகே, வெரி குட்.
பதினாறுல எட்டு போச்சுன்னா மீதி எட்டு மிஸ்.
ஓடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா? ஆய் சூப்பரா. அம்மே போர்டில் ஒரு வேர்டு எழுதியிருக்கேன், அதை மாறி மாறி எழுதியிருக்கேன். கண்டுபிடிச்சி என்ன வேர்டு எழுதுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன லெட்டர் வரும் போடுங்க போடுங்க. டி கண்டுபிடிச்சிட்டா. அப்புறம் போடுங்க. கண்டுபிடிக்குதுடா. சூப்பர். அப்புறம் தப்பு. சரிடா ராஜா, பரவாயில்ல, நீங்கள் வாங்க. அவினாஷ் நீங்கள் அப்படியே அழைச்சிட்டு நீங்கள் எழுதுங்க பார்க்கலாம். டி நல்லா போடுங்க, அழகா போடுங்க, அப்படியே போடுங்க, எழுதுங்க, பெருசாக போடுங்க. Very good. D next letter. Super super. என்ன வேர்டு ராஜா? அதை போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பியா? ஆய் சூப்பரா. அம்மே கணக்கு விளையாட்டில் வாய்ப்பாடு அஞ்சு கவுண்ட் பண்ணுறோம். அஞ்சு வர இடத்துல நீங்கள் புஷ்ஷு சொல்லணும். ஸ்டார்ட். ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு, மூணு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது,
ஆ அவுட்டு போயிடு.
ஒன்று,
ஒன்று தான் சொல்லணும் இப்போ. ஸ்டார்ட்டு மறுபடியும் ஒன்று. ஆ ஆ ஆ
மூணு, நாலு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது,
ஆ பதினொன்று பதினொன்று அவுட்டு போயிடு. ஒன்று சொல்லுமா.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு,
ஆ அவுட்டு போயிடு. ஒன்று சொல்லுமா, ஒன்று சொல்லு. ஆ ஆ
ரெண்டு, மூணு, நாலு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வெரி குட். ஆ Very good. இந்த சமத்து குட்டிங்களுக்கு கிளாப் போடுறா. ஏய் சூப்பரா. டைஸ் உருட்டுங்க. உருட்டுற நம்பருக்கு கப்பு எடுக்கணும். Very good. எத்தனை? ஆ நீங்கள் போடுங்க, டக்குன்னு போடுங்க அம்மா. ஆ போடுங்க, நீங்கள் எடுங்க, டைஸ் எடுத்து போடுங்க. Very good. ஆ நீ போடுமா, டைஸ் எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. ஆ நீங்கள் எடுத்து போடுங்க. சூப்பர். ஆ நீங்கள் போடுங்க, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ம் போடுங்க டக்குன்னு. நாலு. தானேஷுக்கு தொப்பி போடுமா? வாங்கம்மா அந்த பக்கம். தானேஷ் தொப்பி போட்டுக்கா. சூப்பர். அவனுக்கு ஒன்றுமே இல்லை. புஷ்பராஜுக்கு ஒன்று. புஷ்பராஜுக்கு தொப்பி போடுமா? அவனுக்கு ஒன்று தான் இருக்கு. ஏய், சமத்த குட்டிங்கடா ரெண்டுமே. அம்மா குட் மார்னிங். ஆல்பபெட்டுக்கு நம்பர்ஸ் எழுதுறீங்களா தங்கம்? ஹெச்சுக்கு எழுதுங்க. Ashwanth H. Very good. Reema G. Super super. அம்மா நீங்கள் ஜேடா? ஜே பெருசாக போடுங்க தங்கம், பெருசாக போடுங்க. ஆ சூப்பர். அம்மா நீங்கள் ஐ போடுங்க. வாங்க அஸ்வந்த், ஐக்கு போடுங்க. என்ன நம்பர் பெருசாக எழுதுங்க. ஆ ஐ சூப்பர். ரீமா எஃப் ராஜா, நீங்கள் எஃப்க்கு போடுங்க. தொப்பி சூப்பர். மூணு பேர் தொப்பி போட்டுக்கங்க தங்கம். ஆய் சமத்துக்கிட்டீங்கடா. ஓகே தங்கம், ஸ்டார்ட் பண்ணுங்க. கரெக்டாக அதில் வந்து ஒட்டணும். போச்சு, பொறுமையாக பண்ணணும். போச்சு, பொறுமையாக. ஆ ரீமா அது ஒன்று. சூப்பர். ரீமா அது ரெண்டு. ஏய் தப் ரீமா அது ரெண்டு. Very good. போடுறா. போச்சு, அழகாக இந்த சைடு விடுங்கடா. ஆ ரீமா மூணு, ரீமா நாலு. ஏய் நாலு ரீமா. ஆ நீடா மூணா? ரெண்டு குட்டிங்களுக்கு தொப்பி போடுறா. ரெண்டு பேரும் போடுறா. நாலு ரீமா. ஆனால் ரீமாவும் மூணு தான். மூணு ஒன்றா ஒட்டிக்கிச்சு. சமத்து குட்டிடா. சூப்பரா. ரெடியா? தமிழில் விளையாடலாமா? தவறு சரி, சரி தவறு, தவறு தவறு. போயிடுமா பின்னாடி அண்ணன் போயிடு போயிடு. சரி சரி தவறு, சரி தவறு, சரி சரி. போயிடுமா. தவறு சரி சரி தவறு தவறு. போயிடுமா. சரி தவறு. அபிஷா போயிடு. சரி தவறு, சரி தவறு, தவறு தவறு, சரி சரி தவறு, சரி த போயிடுமா.